தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருந்த நேரத்தில் வேறு விதமான கருத்துக்களை பரப்பிய போது கண்ணியமித்த காயிதே மில்லத்தவுடைய நினைவிடத்திலே மலர்போர்வை செலுத்திவிட்டு அவர் சொன்ன வார்த்தை, இந்த தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு ஏதாவது ஊறு விளைவிக்க வேண்டும் என்று யாராவது விரும்பினால் அது கருணாநிதியின் பிணத்தின் மீது நடந்து சென்றுதான் முடியும் என்று. ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு மொழி, ஒரு கல்வி, ஒரு உணவு எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு இயக்கம் இன்றைக்கு நாடாள்கின்ற ஒரு நிலை. நாடாள்வது மட்டுமில்லை, வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தங்களுக்கு இருக்கிற பலத்தின் மூலமாக சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். யூஏபிஏ என்ற சட்ட திருத்தம் வந்தது. அண்ணன் வைகோ அவர்கள் அப்போது என்னோடு நாங்கள் இருவரும் மாநிலங்களவையில் எதிர்த்து திருத்தம் கொடுத்தது நாங்கள் இருவர் மட்டும்தான். அந்த சட்டம் என்பது ஒரு படுபாதக சட்டம், ஆள் தூக்கி சட்டம், இதுவரை வந்த மிசா பொடா போன்றவற்றையெல்லாம் தாண்டிய சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்களை, குழுவை சார்ந்தவர்களை தீவிரவாதி என்று அறிவிக்கலாம் என்பதை திருத்தி தனி ஒரு மனிதனை தீவிரவாதி என்று முத்திரை குத்தலாம், அவரை கைது செய்வதற்கு மாநில போலீசாருக்கு அதிகாரம் இருக்காது, டெல்லியிலிருந்து வருகிற என்ஐஏ என்ற அமைப்புக்குத்தான் அதிகாரம் உண்டு. அதை எதிர்த்தோம், திருத்தம் கொடுத்தோம். அவர்களுடைய பெரும்பான்மையின் காரணமாக அவர்களுக்கு ஆதரவாக நிறைவேறியது. நண்பர்களே, இன்றைக்கு இந்திய திருநாட்டின் பல்வேறு சிறைகளில் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த நூற்றுக்கணக்கானோர், பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் இந்த சட்டத்தின் கீழ் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பல பேருக்கு தெரியாது. ஆக இந்த சட்டங்கள் எல்லாம் சட்ட திருத்தங்கள் வந்தபோது அங்கே எழுந்து நின்று குரல் கொடுத்தது முஸ்லீம் லீக் என்ற இந்த அமைப்பிற்கு பிரதிநிதிகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று அந்த இடத்துல குரல் கொடுத்தோம். சிராஜுல் மில்லத்தவுடைய நூற்றாண்டு விழா, மணிச்சுடர் இதழினுடைய நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழா, கழகத்தினுடைய தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு பணிகளின் காரணமாக இதிலே கலந்து கொள்ள இயலாத நிலையில் இதில் என்னை கலந்து கொள்ளச் சொல்லி பணித்திருக்கின்றார்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள தொடர்பு என்பது தேர்தல் காலத்து தொடர்பு அல்ல. இது காலம் காலமாக சகோதர பாசம் என்பதையெல்லாம் கடந்து உயர்ந்து நிற்கக்கூடிய ஓர் உறவு. ஒருவருக்கொருவர் எதையும் செய்ய தயார் என்கின்ற நிலையில் பிணைந்து நிற்கின்ற உறவு. தேர்தல் காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் முதல் முதலாக பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து முடிவது முஸ்லீம் லீக்கோடு தான். பேராசிரியர் அவர்கள் வந்தவுடன் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வார். நீங்கள் எதை தருகிறீர்களோ அதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று இவர் சொல்வார்.
ஆனால் இருவருடைய கருத்தும் ஒன்றாகவே இருக்கும். முதல் அறிவிப்பு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகோடு தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்தது என்ற செய்திதான் வெளிவரும். அது இன்று நேற்று அல்ல, அறிஞர் அண்ணா காலத்தில் இருந்து தலைவர் கால கலைஞர் காலத்திலே தொடர்ந்து இன்று வரை நடைபெற்று வருகின்றது. கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள் இல்லாத நிலையில் அவருடைய இடத்திற்கு வந்து இந்த முஸ்லீம் லீக் என்ற இயக்கத்தை வழிநடத்தியவர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அவர்கள். முக்கியமாக ஒரு தலைவர்களுக்கு எது இன்றியமையாத தேவை என்றால் நல்ல தலைவர்கள் நல்ல சொற்பொழிவாளர்களாக இருப்பார்கள். கொள்கைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் இதழ்கள் நடத்தி அதன் மூலமாக கொள்கைகளை, செயல்பாடுகளை, அடைய இருக்கின்ற குறிக்கோள்களை தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு தெரிவிப்பதற்கு பத்திரிகைகளை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அது பெரியார், அண்ணா, கலைஞர் வழியாக இன்றைக்கு இருக்கிற ஆசிரியர் அண்ணன் வைகோ போன்றவர்களுக்கு, அதே போல முன்னால் நம்முடைய நினைவிலே நிற்கின்ற சிராஜுல் மில்லத் அவர்கள் மணிச்சுடர் இதழை நடத்தினார்கள். முஸ்லீம் லீக் என்ற இயக்கம் தேவையா என்று கேட்டார் பீட்டர் அல்போன்ஸ். அவர் கேட்கவில்லை, கேட்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னார். தேவை என்பதற்கான காரணத்தை சிராஜுல் மில்லத் அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கின்றார்கள். சந்தனத்தமிழ் சுந்தரத்தமிழ் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அறிஞர் அண்ணாவை பார்த்தே பல பேர் உங்களைப் போலவே பேசுகிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிராஜுல் மில்லத் அவர்களே பல தலைவர்களுக்கு முன்னால் நான் நல்ல தமிழ் பேசுவதற்கு அறிஞர் அண்ணாவிடம் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடியவர். அவர் மாநகராட்சி மன்றத்திற்கு போட்டியிட்ட நேரத்தில் அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்த அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தை, இவரை போன்றவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டுமே தவிர நான் இப்படி மாநகராட்சி மன்றத்திற்கு போட்டியிடுகின்ற நிலை இப்போது ஏற்றுக்கொண்டாலும் கூட எதிர்காலத்தில் அவர்கள் அதுபோன்ற இடங்களுக்கு சென்றாக வேண்டும் என்ற வார்த்தை மெய்ப்பிக்கப்பட்டது. அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் மீது கொண்டிருந்த அன்பு, முஸ்லீம் லீக் இயக்கம் கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்களால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய நாடு விடுதலை பெற்றதற்கு பின்னால் ராஜாஜி மன்றத்திலே நடைபெற்றது. அதனுடைய பொன்விழாவை அதே ராஜாஜி மன்றத்திலே நடத்திட வேண்டும் என்று முதல்வராக இருந்த கலைஞரிடம் சிராஜுல் மில்லத் அவர்கள் கேட்ட நேரத்தில் சில நியதிகளை தாண்டி நடத்திட வேண்டும் பல்வேறு காரணங்களுக்காக என்ற சிறப்பு அனுமதி வழங்கியவர் தலைவர் கலைஞர். ஆக இந்த பிணைப்பு என்பது சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் மிக முக்கியமாக சில செய்திகளை கிடைத்திருக்கிற இந்த நேரத்திலே சொல்லித்தர வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது.
எங்களை போன்றோரை பார்த்து சில பேர் அடிக்கடி கேட்பார்கள், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை எதிர்க்கிற நீங்கள் முஸ்லீம் லீக் என்கின்ற அமைப்பை எப்படி ஆதரிக்கிறீர்கள்? அவர்கள் ஒரு மதத்தை ஆதரிக்கிறார்கள், இவர்கள் ஒரு மதத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்று நிற்கிறார்கள், இரண்டுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்கிற போது சொல்லக்கூடிய விளக்கம், அவர்கள் இந்தியாவில் அவர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்கிறார்கள், முஸ்லீம் லீக் அமைப்பினர் நாங்களும் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆக இணைந்து வாழ வேண்டும் என்ற தத்துவம், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதில் உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. கொண்ட கொள்கையிலே எதையும் இழந்து அதை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பாடுபடக்கூடிய உணர்வு கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களுக்கான உருவான இந்த பேர் இயக்கம். நான் அடிக்கடி சொல்லுவேன், மதம் என்ற சொல்லை தவிர்த்து மார்க்கம் என்பதை நீங்கள் தானே பயன்படுத்த ஆரம்பித்தீர்கள். மதம் என்பது காட்டிலே திரிகின்ற யானை பழக்கினால் குட்டிக்கரணம் போடும், அடக்க முடியாத சூழ்நிலை வந்து மதம் கொள்ளுமையானால் வளர்த்த பாகனையை காலில் போட்டு மிதிக்கும். ஒரு இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் பின்பற்றுகிற பாதைக்கு மதம் என்று சொல்வதை விட மார்க்கம் என்று வைத்ததன் நோக்கம், திருச்சியிலிருந்து விழுப்புரம், விருதாசலம், அரியலூர் மார்க்கமாகவும் திருச்சி செல்லலாம். சென்னையிலிருந்து விழுப்புரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் மார்க்கமாகவும் செல்லலாம். ஆக மார்க்கம் என்பது ஒரு வழிமுறை, நெறிமுறை என்றதை நடைமுறைப்படுத்தியவர்கள் நீங்கள். மிக முக்கியமாக இன்றைக்கு நாடு ஒரு கடுமையான காலகட்டத்தில் இருக்கிறது. இந்தியா என்ற நாடு மதசார்பற்ற நாடு என்ற தத்துவத்தின் அடிப்படையில் நிமிர்ந்து நிற்கிற நாடு. கூட்டாட்சி தத்துவம் என்பது நம்முடைய தனித்தன்மை, பன்முகத்தன்மை என்பது நம்முடைய நாட்டின் தனி சிறப்பு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்று பெயர் வைத்திருக்கிற போதே நீங்கள் மாநிலங்களின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் என்பது வெளிப்படுகின்றது. அந்த நாளில் பெயர் வைக்கிற போதே இவ்வளவு சிந்தனையோடு அந்த பெயரை வைத்தவர்கள் நீங்கள். ஆனால் இதற்கெல்லாம் மாற்றாக ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு மொழி, ஒரு கல்வி, ஒரு உணவு எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு இயக்கம் இன்றைக்கு நாடாள்கின்ற ஒரு நிலை. நாடாள்வது மட்டுமில்லை, வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தங்களுக்கு இருக்கிற பலத்தின் மூலமாக சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நான் நினைவுபடுத்த விரும்புவது குடியுரிமை திருத்தச் சட்டம், முத்தலாக் சட்டத்தினுடைய திருத்தம், காஷ்மீருக்கு தரப்பட்ட முன்னூற்றி எழுபதாவது பிரிவை ரத்து செய்கின்ற அந்த சட்ட திருத்தம், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நேரத்தில் அபாய அறிவிப்பாக சொல்கிறேன், யூஏபிஏ என்ற சட்ட திருத்தம் வந்தது. அண்ணன் வைகோ அவர்கள் அப்போது என்னோடு நாங்கள் இருவரும் மாநிலங்களவையில் எதிர்த்து திருத்தம் கொடுத்தது நாங்கள் இருவர் மட்டும்தான். அந்த சட்டம் என்பது ஒரு படுபாதக சட்டம், ஆள் தூக்கி சட்டம். இதுவரை வந்த மிசா பொடா போன்றவற்றையெல்லாம் தாண்டிய சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்களை, குழுவை சார்ந்தவர்களை தீவிரவாதி என்று அறிவிக்கலாம் என்பதை திருத்தி தனி ஒரு மனிதனை தீவிரவாதி என்று முத்திரை குத்தலாம், அவரை கைது செய்வதற்கு மாநில போலீசாருக்கு அதிகாரம் இருக்காது, டெல்லியிலிருந்து வருகிற என்ஐஏ என்ற அமைப்புக்குத்தான் அதிகாரம் உண்டு. அதை எதிர்த்தோம், திருத்தம் கொடுத்தோம். அவர்களுடைய பெரும்பான்மையின் காரணமாக அவர்களுக்கு ஆதரவாக நிறைவேறியது. நண்பர்களே, இன்றைக்கு இந்திய திருநாட்டின் பல்வேறு சிறைகளில் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த நூற்றுக்கணக்கானோர், பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் இந்த சட்டத்தின் கீழ் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பல பேருக்கு தெரியாது. ஆக இந்த சட்டங்கள் எல்லாம் சட்ட திருத்தங்கள் வந்தபோது அங்கே எழுந்து நின்று குரல் கொடுத்தது முஸ்லீம் லீக் என்ற இந்த அமைப்பிற்கு பிரதிநிதிகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று அந்த இடத்துல குரல் கொடுத்தோம். என்னாலும் இந்த நாட்டில் உங்களை கைவிட்டது இல்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருந்த நேரத்தில் வேறு விதமான கருத்துக்களை பரப்பிய போது கண்ணியமித்த காயிதே மில்லத்தவுடைய நினைவிடத்திலே மலர்போர்வை செலுத்திவிட்டு அவர் சொன்ன வார்த்தை, இந்த தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு ஏதாவது ஊறு விளைவிக்க வேண்டும் என்று யாராவது விரும்பினால் அது கருணாநிதியின் பிணத்தின் மீது நடந்து சென்றுதான் முடியும் என்று சொன்னார். நான் கூட நாடாளுமன்றத்தில் சொன்னேன், இப்பொழுதும் சொல்கிறேன். அங்கே பேசுகிற போது பல முறை சொல்லியிருக்கிறோம், ஏன் அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறீர்கள், ஏன் அவர்களை ஓரவஞ்சனையோடு நடத்துகிறீர்கள், அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்யாத தொண்டு ஏதாவது உண்டா? நாடு பிரிவினை சந்தித்தது விடுதலை போராட்ட நேர விடுதலைக்கு பின்னால். அப்போது பாகிஸ்தானுக்கு சென்ற முகமது அலி ஜின்னா, அதை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த முகமது அலி ஜின்னா சொன்னார், நான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நாடு உருவாக்கி இருக்கிறேன், வாருங்கள் என்னோடு இஸ்லாமியர்களை என்று அழைத்த போது இங்கிருக்கிற நீங்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் முஸ்லீம்கள் தான், ஆனால் இந்தியா தான் எங்கள் நாடு என்று தங்கினீர்களே, உங்களுக்கு என்ன நன்றி காட்டப் போகிறோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை களத்திலே உயிர் கொடுத்தவர்களில் சீக்கியர்களுக்கு சமமாக இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். ஒத்துழையாமை இயக்கத்திலே அதிகமானவர்கள் கையானவர்கள் சிறுபான்மை இயக்கம் இஸ்லாமிய இயக்கத்தை சார்ந்தவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக பகதூர் ஷா என்ற ஒரு மன்னர், அதை நம்முடைய மணிச்சுடர் நாளிதழின் ஆசிரியராக இருந்தவர் பல நேரங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார். வரலாற்று செய்திதான். பிரிட்டிஷாரை எதிர்த்த காரணத்தினால் அவரை சிறையிலே அடைக்கிறார்கள். சிறையில் இருந்த அவருக்கு ஒரு நாள் காலை உணவு தரப்படுகின்றது. அது மூடி வைக்கப்பட்டிருக்கின்றது. மூடியிருக்கிற அந்த துணியை எடுத்து பார்த்தால் அவருடைய மகனுடைய இரண்டு தலைகளும் அந்த தட்டில் இருக்கின்றன. ஆக பிரிட்டிஷாரை எதிர்த்ததற்காக பகதூர் ஷா என்ற இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த மன்னர் சந்தித்த அல்லல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. நாடு விடுதலை அடைவதற்கு நீங்கள் கொடுத்த தியாகமும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இன்றைக்கு உலக அளவில் இந்தியா அணு ஆயுத நாடாக இருக்கிறது என்றால் டாக்டர் அப்துல் கலாமை போன்றவர்கள். இராணுவத்தில் இருக்கிறீர்கள், விஞ்ஞானிகளாக இருக்கிறீர்கள், அறிஞர் பெருமக்களாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த நூலினை தொகுத்து வழங்கியிருக்கிற இலியாஸ் அடுத்த நாட்டு மண்ணிலே இருந்து இந்த நூலினை தொகுத்திருக்கிறார். அவரோடு பழகிய நாட்களை அவரை பற்றி எழுத வேண்டும் என்று இது மாதிரி சில பேர் இருக்கிறார்களே, அதுதான் மிகப்பெரிய கொடுப்பினை. அது எல்லோருக்கும் கிடைக்காத ஒன்று. ஒரு பெருநாளின் போது கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்களை ஒரு மாணவனாக சந்தித்த நேரத்தில் நம்முடைய சிராஜ் மில்லத்தவர்கள் எழுதுகிறார், எட்டு மணி நேரம் வந்தவர்களை பார்த்ததோடு தன்னிடம் பேசிக் கொண்டிருந்ததாக, பல கேள்விகளை கேட்டதாக, இது பற்றி நீ என்ன தம்பி நினைக்கிறாய் என்று கேட்டார் என்று சொல்லிவிட்டு திரும்பி நடக்கிற போது நான் யோசித்தேன், எதற்காக என்னை போன்ற ஒரு இளைஞனிடம் இவர் இத்தனை கேள்விகள் கேட்க வேண்டும், எதற்காக இத்தனை செய்திகளை சொல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு சென்றபோதுதான் நம் மீது நம்பிக்கை வைத்து எதிர்காலத்தில் இந்த அமைப்பை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார் என்று உணர்ந்தேன். அன்றிலிருந்து முழுமையாக என்னை நான் இந்த இயக்கத்திற்கு ஒப்படைத்துக் கொண்டேன் என்று அவர் எழுதுகிறார். எனக்கு நினைவுக்கு வருவது, கலைஞர் இருபத்தி ரெண்டு வயதாக நான் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது, மிசா சட்டத்தின் கீழ் இருந்து வந்தபோது என்னை அழைத்து இதுபோல பலவற்றை கூறியிருக்கின்றார். அது எங்களை ஊக்கப்படுத்துவதாக இருந்தது, எங்களுடைய உணர்வுகளை உறுதிப்படுத்துவதாக இருந்தது. இந்த பயணத்திலே தெளிவாக நடைபோட வேண்டும் என்பதோடு கொள்கைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்பட்டது. தலைவர்களுக்கு இருக்கிற குணமே அதுதான். காயிதே மில்லத் அவர்கள் உருவாக்கியவர் சிராஜுல் மில்லத் அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு இந்தியா முழுவதும் அடக்கமாக, அமைதியாக, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் காயிதே மில்லத்தவர்களைப் போலவே செயல்படுகிறவர் முனிருல் மில்லத் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள். திருச்சியில் அவர் சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டியிட்ட நேரத்தில் பெருந்திரளான மாணவர்களோடு சென்று நான் அவருக்காக வாக்கு சேகரிப்பதற்கு களத்தில் நின்றவன். அன்றிலிருந்து இன்று வரை அவர் மீது, அவர் எங்கள் மீது கொண்டிருக்கிற அன்பு, நாங்கள் அவர் மீது கொண்டிருக்கிற நேசம் குறைந்தது அல்ல. ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த கொடை. இல்லாதவர்களுக்கு விழா என்று பீட்டர் சொன்னார், அதுதான் சிறப்பு. இருப்பவர்களை கொண்டாடினால் என்ன கிடைக்கும் என்பதற்காக செய்வார்கள். ஆனால் இல்லாத ஒருவருக்கு இத்தனை பேர் என்றால் அதுதான் உணர்வு, அதுதான் பற்று.
அதுபோல இவருக்கு பின்னால் போனால் ஏதாவது கிடைக்கும் என்று நிச்சயமாக நினைப்பார்கள். ஆனால் எதுவுமே கிடைக்காது என்று தெரிந்ததற்கு பின்னாலும் உலகம் முழுவதும் ஒருவரை பின்பற்றுகிறார்கள் என்றால் அது ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களை பற்றிதான். பகுத்தறிவு கருத்துக்களை, தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதை, வகுப்புவாதம் தலை தூக்குவதை எதை கொடுத்தும் எந்த நேரத்திலும் உணர்ச்சி வசமாக எதிர்ப்பதை குணமாக கொண்ட அவர் இன்றைக்கு தமிழகத்தினுடைய வழிகாட்டியாக, திராவிட பேரியக்கத்தினுடைய அடையாளமாக திகழ்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்வதைப் போல் நீங்கள்தான் எங்களுக்கு எல்லாம் என்று சொல்வாரே, அவரும் இங்கு வந்திருக்கிறார். என் ஆருயிர் அண்ணன் வைகோ, மேடைகளிலே சிங்கம், பழகுவதில் பாசமான பசுவை போல எங்களை போன்றவரிடம் அன்பாக நடந்து கொள்கிறவர், அவரும் இருக்கிறார். திரண்டு வந்திருக்கிறீர்கள். சிராஜுல் மில்லத் என்பவர் உடலால் இல்லை, உணர்வுகளால் இருக்கிறார், கொள்கைகளால் இருக்கிறார், அவர் செயல்களால் நிலைத்து நிற்கிறார். அவர் நாடாளுமன்ற சட்டமன்ற உரைகளின் மூலமாக அவருடைய கருத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. முஸ்லீம் லீக் என்ற இந்த அமைப்பு இந்த நாட்டில் இருக்கிற சிறுபான்மையினருடைய நலனுக்காக, உரிமைகளுக்காக என்ற உணர்வோடு நல்லிணக்கத்தை வளர்த்த அந்த சீர்மிகு பெருமானுடைய இந்த நூற்றாண்டு விழாவில் நானும் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதோடு, என்னாலும் நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்காக. இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை என்றால் இஸ்லாமியர்கள் களத்திற்கு வர வேண்டியதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, தமிழ்நாட்டில் இருக்கிறது, நாடாளுமன்றத்தில் இருக்கிறது, சட்டமன்றத்தில் இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு ஊறு விளைக்க எந்த காலத்திலும் விடமாட்டோம். உங்கள் தலைவர்கள் காட்டிய வழி என்பது நல்வழி, நேர்மையான வழி, எல்லோரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற சிறப்பான நெறி. இந்தியாவிலேயே அமைதியாக மத நல்லிணக்கத்தோடு வாழ்கிற மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னால் அதற்கு காரணம் உங்களுடைய செயல்பாடுகள் என்பதை நான் நன்றி பெருக்கோடு எடுத்துச் சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.